வீர ரெட்டி மேட்டர் அருமே வீர கை தட்டி வச்சு சூப்பரா அப்படி தம்பி ஸ்டேஜ்ல ஒரு மொபைல் ஒன்னு இருக்கு ரெண்டு நபர் ஷோரூம்

மாடு வெட்டி பெற்றது மாடு வெட்டி பெற்றிருப்பா நேரம் மஞ்சள் ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டார் நல்லா பிடி மாடுபடி வீரர் வெட்டி பெற்றார் புட் மாயவன் மாடு என் சாத்தனு ராக் மாயவன் மாடுப்பான் ஒன்லி செல்வன் இசையை சிறந்த ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடுங்க அருமையான மாடு ஓடியரா கருப்பா ஓடியரா மாடு வெட்டி பெட்டார் திருச்சி ஓடிச்சா அல்படி சிவன்யா மாடு இந்த விழாவிடை ஊர் பொது மக்கள் இளைஞர்களோட சேர்ந்து

மாடு வெட்டி போட்டுருன்னு போட்டு மாடு கருப்பானு மாடு மாட்டு வந்து ரொம்ப வரும் ஆடு வெட்டி போட்டுறது போ மாடு போய் படி வெட்டி இருநூத்தி இருநூத்தி இருபத்திட்டா எண்ணிட்ட மாட்டு வந்து இந்த காசு வாங்கிப்பா

தானி மாடிகம் ஆனன் தர்மல் சர்வாத மாடு வணையான் குமார் மாடு மாடி அவரி நாரா ஜொலும் மாடி அவரி நாரா ஜொலும் ருக்கப் பெரி செர்லுரு மாடி அவரி நாரா ஜொலும் ருக்கப் பெரி செர்லுரு மாடு விட்டி பெட்டிருதுமாம் தக்கினு சீட்டுவாங்க கலத்து பெட்டி மாரி முத்து மாடுமாம் உருத்து உருத்து மாடு விட்டி பெட்டிருது

இருளப்பதே மாடு மாடுப்பான் புரிஞ்சுப்பாரு ஆடு வெட்டி பெற்றது பரிசுப்பா ஆடு வெட்டி பெற்றது பள்ளி மோகன்லால் மாடுப்பா ஆடு வெற்றி பெற்ற புடியல திருத்தில மாடு வெட்டி புரியாள் பெற்றது ஒன்றிய செயலர் இசை செலகம் ஆரிய வெற்றி பெற்றிருக்கா ஒன்றிய செயலாளர் இசை ஒரு டைனிங் டேபிள் மாவட்டம் மாடு

மாடு வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள் ஒன் டைனிங் டேபிள் திருச்சி ஆறு மாடு நடுப்பட்டி நாட்டாம வெள்ளைச்சாமி ஒரு காசு வீர வெட்டி பெற்றது வீர ஆடு வெட்டி பெற்றது சேரடி ஏ தம்பி

நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாய் மேலே ஒரு வெள்ளி காசு விட்டாத நல்லா ஆடுபடி ஆடுபிடி வீரர் விட்டு போயிட்டார் கடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாய் மேலே ரொம்ப பரிசு குப்பனாம்பட்டி ராயல் பிரதர்ஸ் மாடு நிறைப்பா மாடு வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள் தம்பி பச்சை கலர் செட்டா ரெட் கலர் டீ செட்டு கருப்பு கலர் டீ செட்டு போங்க அதிகபடி

இனிமேல் வர்ற காலையே விருப்ப பெறவர்கள் காலையை வந்து பரிசு கேக்கக்கூடாது விருப்பு பெறவர்கள் காலை விற்கலாம் யாரும் பரிசு கேக்கக்கூடாது ஏழுநூத்தம்பது மாடு ஏழு மாடு டோக்கன் ஏழுநூத்தம்பது மாடு ஐம்பது மாடு பரிசு எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு உத்தரவு பண்ணக்கூடாது மாடு விட்டு போயிட்டது